மலையனூருக்கு எத்தனை ஒரு ரெண்டு முறை கல்யாணம் ஆன புதுசுல வந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா கூட்டி போய்க்கிறேன். ஆனால் இது வரைக்கும் இந்த சாமியை நான் பார்க்கவே இல்லை இங்கே வந்து. தினா ஃபர்ஸ்ட் டைம் மசாலா பூரி சாப்பிட போகிறேன் தினா.
பேல்பூரி சொல்லுவாங்க.
மசாலா பொரி. ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம மலையனூருக்கு தான் வந்திருக்கோம். வாங்க ஃபஸ்ட்டு சாமியை பார்க்கலாம். பொங்கலுக்கும் கருநாளுக்குமே நாங்கள் எந்த கோயிலுக்குமே போகல. பொங்கலுக்கு போயிட்டு வந்தோம், பொங்கல் வைக்க குலதெய்வ கோயிலுக்கு. கருநாளுக்கு அதுக்கப்புறம் அடுத்த நாள் எந்த கோயிலுக்குமே போகல. அதனால சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சளி பிடிச்சிட்டு இருந்தது, அதனால எந்த கோயிலுக்கு போக முடியல. இன்னைக்கு வந்து மலையனூருக்கு வந்திருக்கோம்.
என்ன இவர் என்ன பார்க்குற?
கோயிலுக்கெல்லாம் வந்தாச்சு.
என்ன என்ன இங்க பாருங்க, போலாமா?
போலாம். அது என்ன சாமி?
ம் பெரியாய்
மலையனூருக்கு எத்தனை ஒரு ரெண்டு முறை கல்யாணம் ஆன புதுசுல வந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா கூட்டி போய்க்கிறேன். ஆனால் இது வரைக்கும் இந்த சாமியை நான் பார்க்கவே இல்லை இங்கே வந்து.
விநாயகருக்கு வேற சளி பிடிச்சிட்டு இருக்குப்பா.
எனக்குமே சளிதான். அதனால தான் மதிய வெயிலுக்கு கூட்டின்னு வந்துக்கிறேன். காலையில பனி பெய்யும் சொல்லிட்டு பார்க்கலாம் வா.
சரி, சாமி போய் பார்க்கலாமா? என்னம்மா
ம், கருநாளுக்கு தான் கூட்டம் அதிகமா இருக்கும்னு பார்த்தா நேத்து அமாவாசை, அதோட கூட்டம் அதிகமா இருந்திருக்கும். நேத்து நாங்க வரல, அமாவாசை கூட்டம் அதிகமா இருக்கும்.
இந்த பேக் வேற ஒன்று மாட்டிக்கின்னு.
இன்னைக்கு வெறும் நாள் தான், இன்னைக்கே செம கூட்டம். கியூ போ நபரவே இல்லை, கியூ அப்படியே நிக்குது. சாமியை பார்க்கறதே டவுட்டு தான். ஏன் வெளியில கருப்பு இருக்கும் ஃபர்ஸ்ட்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் தினா பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலு கூழ் குடிச்சிட்டு இருக்காரு. இங்க மலையனூர் வந்தாலே கருவாடு, கூழ், மோர் இந்த மாதிரி ஐட்டம் தான் ஃபேமஸு. இதுதான் இந்த வெயிலுக்கு இங்க நிறைய கிடைக்கும்.
இங்கே மட்டும் இல்லை, எங்கே வெளில போனாலும் நான் கூட தான் குடிப்போம்.
சாமியை பார்க்க முடியல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்தை. லைனு இது எப்போ போகிறது, நம்ம எப்போ நிற்கிறது, பாப்பா வச்சுன்னு நேராக போய் ஃபீஸ் கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஸ்ட்ரைட்டாக போயிட்டு வந்துட்டோம்.
சாமியை பார்க்க கூட ஃபீஸு. தீனா தீனா ஃபர்ஸ்ட் டைம் மசாலா பூரி சாப்பிட போகிறேன் தீனா.
ம் பேல்பூரி சொல்லுவாங்க.
மசாலா பொரி. ஆ மசாலா பொரி இது நான் சாப்பிட்டதே இல்லை. கில்லி படத்தில் கேட்குமே விஜய் கிட்ட மசாலா பூரி சாப்பிட போறேன்னு, அந்த மாதிரி அந்த படத்தில் பார்த்தது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சாப்பிட்டு.
ம் அவ்வளோ.
சளி பிடிச்சின்னு தொண்டை வேற கரகரன்னு இந்த டைம் மசாலா பொரி வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
எப்படி இருக்குதுங்கண்ணா?
ம் நல்லா
டேஸ்ட் எப்படி இருக்கு?
கோயிலுக்கு வந்து சாமியை பார்த்தாச்சு. வெளியே வந்து எதுவும் வாங்குற மாதிரி ஐடியா இல்லை. ஏன்னா வந்து நாங்கள் வந்து எவ்வளோ கோயிலுக்கு போயிட்டோம், மாலை போட்டு அங்கேயே போய் வாங்கிட்டோம். என்ன
அங்கே எதுவுமே வாங்கவே இல்லை, பொய்லாம் சொல்லாத.
தேவையானது அங்கேயே வாங்கிட்டு வந்தேனா திருவடி சூரத்துலயே.
ம்
இங்கே நமக்கு தேவையான எதுவும் இப்போ இல்லை. இது சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதா, அதனால ஆசையாக எனக்கு வந்து மசாலா பூரி மட்டும் வாங்கினேன்.
ம் சரி சரி.
அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர், அப்புறம் கேரட்டு, வெங்காயம் எல்லாம் கட்டி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது.
இது தட்டி தரமா தட்டலாம் தர
வேற ஏன் இந்த மாதிரி
இந்த மாதிரி தட்டுறதா அந்த பாக்கிங்களை வந்து
குணா என்ன பார்த்துனுக்குறேன்?
ஆ இதோ இது
இருங்க, நான் தட்டி தரேன்.
அவ எல்லாத்தையும் வாயில வச்சுக்கிறாள், அதனால சின்ன சின்ன பொருள் வாங்கல, கலர்ஃபுல்லா கையில வச்சு விளையாடுற மாதிரி.
பாப்பாக்கு. ம் ம்
லூசு பாட்டிங்களா இந்த அம்மாச்சிக்கு அந்த கூட்டமா?
ஆ பிஸ்கெட் நல்லா இருக்கு.
ஏழு பிரித்து சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருந்துட்டு பாருங்க, நான் குத்துறேன் பாருங்க. பிரிங்க.
எவ்வளோ இது?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா? என்ன ரேட் சொல்றீங்க? வாங்கிட்டு வந்தீங்க நீங்க?
ம்
ஐம்பது ரூபாய் விற்கிறாங்க. நல்லா இருக்கும். ஆனால்
அதை பிரித்து சாப்பிட்டு பாருங்கக்கா.
கொடுங்க கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அதிகமாலாம் எதுவும் வாங்கிட்டு வரல. அதான் சொன்னல, கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். விநாயகருக்கு விளையாடுறதுக்காக நாங்கள் வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது எதுவும் வாங்கல. அதனால வாங்க விளையாடுறதுக்காக பார்த்தீங்கன்னா
வெறும்னா தனியாக ஒரு கவர் வச்சு என்ன பண்ணுறது?
ரெண்டு கவரில் வாங்கிட்டு வந்தாலும் ஒரு கவரை பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி மேடம் என் கூட உட்காந்து வேறு எப்படி இருந்தார் பூச்சி பூச்சின்னு இன்னைக்கு எப்படி பெரிய என் கூட உட்காந்து பிரிச்சு பார்க்குற அளவு வளர்ந்துட்டாரு அவர் நல்லா. முன்னாடிக்காக பார்த்தீங்கன்னா இந்த பால்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அவ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாயில எடுத்து வச்சுக்கிறா. அவ விளையாடுறதுக்குன்னு எந்த பொருள் வாங்குறதுன்னு எனக்கு தெரியல. அவ ஆறு மாசம் இல்லையா, அதனால அவ விளையாடுறது மாதிரி அவ கண்ணுக்கு வந்து கலர்ஃபுல்லா ஏதாச்சும் தெரியணுமா, கலர் கலரா இருக்கும்போது விரும்பி பாப்பாளாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. அதனால பாத்தீங்கன்னா கலர் கலரா பால் அழகா இருக்கா, இது புடிச்சு புடிச்சு விளையாடுவா, நிறைய பொருள் போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பால்ஸ் வாங்கினேன். இதை வந்து பிரிச்சு அவகிட்ட அப்புறமா கொடுப்போம். இந்த விநாயகம் பால். ரெண்டாவது வந்து இது ரொம்ப நாளா எனக்கு வாங்கணும்னு ஆசை. இது விநாயகருக்கு அந்த ரிங்கு வந்து அந்த நீட்டா ஒண்ணு இருக்கும், இது உள்ள அந்த ரிங்கு வந்து அடுக்குவாங்க. அது ஒரு வந்து ஒரு வயசானாதான் அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அதான் குழந்தை அதில் அழகா அடுக்கும். இது இப்பயே வாங்கி கொடுத்துட்டேன். இது கொஞ்சம் கலர் கலரா இருக்கு, அதனால பின்னு உனக்கு தான் விளையாடுறது வரான். இந்த நெட்டெல்லாம் நான் இப்ப பிரிக்கவே மாட்டேன். உனக்கு ஒரு ரெண்டு வயசு ஆனாதான் நெட்டு பிரிப்பேன்.
அப்புறம் எதுக்கு தான் வாங்கினேன்?
சும்மா சொன்னேன். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முந்திரி பிஸ்கெட்னு சொல்லுவாங்க. ஆனா முந்திரிலாம் போட மாட்டாங்க, சாதா பிஸ்கெட் தான். ஆனா முந்திரி ஷேப்ல பண்ணுவாங்க, சூப்பரா இருக்கும். அது யாரெல்லாம் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு அப்பலேருந்தே பிடிக்கும் முந்திரி பிஸ்கெட், சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் தீனாக்கு வாங்கினாரு அவரு. அப்புறம் வந்து அல்வா அல்வா வாங்கினாங்க. அப்புறம் சிப்ஸு, இது எத்தனை கிலோ?
ஒரு கிலோ
ஒரு கிலோ நேந்திரா சிப்ஸ் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தினம் இது?
இரநூத்தி எண்பது ரூபா.
இரநூத்தி அறுபது ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இரநூறுவாயில இருக்குது. இரநூறுவாயில வந்து சாதா ஏதோ எண்ணெயில் பொரிச்சதான், இது வந்து தேங்காய் எண்ணெயில் பொரிச்சது சொன்னாங்க.
ம் தெரியல, பார்ப்போம்.
என்ன இருந்தாலும் ஆனால் கேரளா சிப்ஸ் மாதிரி வராதுப்பா எங்கேயுமே.
சிப்ஸு அப்பா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஸ்பெஷலான ஒன்று முட்டை மிட்டாய்.
என்ன இன்னைக்கு விளாட ஆரம்பிச்சிட்டியா?
அப்பம்பட்டுக்கு போனாலே எப்பவுமே அப்பம்பட்டில் வந்து ஃபேமஸே முட்டை மிட்டாய் தான். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் முட்டை மிட்டாய். இது வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ வாங்கணும். கால் கிலோ இல்லை, கால் கிலோ தானே இருந்தேனா? ஆமாம் ஆமாம், கால் கிலோ வாங்கணும்.
ம் என்னம்மா தங்கம் என்ன பண்ற?
சூப்பராக இருக்கும் முட்டை மிட்டாய். ம் சூப்பராக இருக்கு.
டேஸ்ட் எப்படி?
இது ஏன் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு தான் தெரியல எனக்கு.
நம்மளே ரெடி பண்ணலாம், ஆனால் அந்த டேஸ்ட் வராது.
ம் கண்டிப்பாக வராது. சூப்பராக இருக்கு. ம்
அங்கே ஒரு பெரிய கடை இருக்கும், அந்த கடையில் மட்டும் தான் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன இந்தா என்ன
ம் சாப்பிடாது.
குடுக்கூடாதான், சும்மா ரொம்ப ஒன்றுதுண்ணா. இதோ அவர் ரியாக்ஷன் பார்ப்போம்.
ம்
குடுக்கூடாதான். இது வரைக்கும் எதுவுமே கொடுத்தது கிடையாது அவருக்கு. சாப்பாடு தான், கேரட்டு பீட்ரூட் வேக வச்சு கொடுக்கறது ஃபர்ஸ்ட் டைம். மின்னுக்கு பேர் இருந்தா ஐயோ ஒரு பொம்மை வாங்கி வந்தாலும் வாங்கினா அதை வச்சு விளையாடுறாரு. நல்லா இருக்குதா? நம்ம ரியாக்ஷன் ஐயோ அந்த பொம்மை கூட எவ்வளவு ஜாலியா விளையாடுறா மாதிரினா பொம்மை அந்த பால்ஸ் கூட. ஏய் ஏய் நீ விளையாடு, சாப்பிடக்கூடாது இதெல்லாம் நீ. ஃப்ரெண்ட்ஸ் முட்டை மிட்டாய் சூப்பராக இருக்கு. நீங்கள் அப்பம்பட்டு சைடு போனீங்கன்னா முட்டை மிட்டாய் மறக்காம வாங்கி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டு ரியலா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலுக்கும் பொங்கலுக்கும் எந்த கோயிலுக்கும் போகலையா, ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா என் பேச்சே தெரியும் எனக்கு சளி பிடிச்சிருக்கு. ரொம்ப இந்த பனி டைமே எங்க ஆமா பனி டைமே எங்க யாருக்குமே ஒத்துக்கல.
பாப்பாவுக்கு வர உடம்பு சரியில்லை.
அன்னைக்கு ஓம் சக்தி கோயில்ல இருந்து எங்களுக்கு சளி பிடிக்க ஆரம்பிச்சது. இது வரைக்குமே சளி தான். அதனால தான் வீடியோ கூட எங்களால் ரெகுலராக போட முடியல. என் பேச்சே பாருங்க, சளி பிடிச்சிட்டு ஒண்ணுமே பண்ண முடியல. ம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருந்தேன், பொங்கலுக்கு போக முடியல. அந்த அளவுக்கு வந்து உடம்பு ஒத்து வரல. அதே இன்னைக்கு வந்து எப்பயாச்சும் கோயிலுக்கு எங்கன்னா போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மலையனூர் கிளம்பி போய் சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Dheena Guna Couple YouTube channel subscribe பண்ணிடுங்க. பாய்.
பாய்.